சேலம் மாவட்டம் ஆத்தூர் பகுதியிலிருந்து பேசுகிறேன். பாரதியார் இன்ஃபேக்ட் பாரதியாரின் தாக்கம் இருபத்தி ஐந்தாவது பயிற்சி குழுவின் சார்பாக இன்று நூற்றி முப்பத்தி எட்டாவது பிறந்த நாளை காணும் நம் பாரத தந்தையின் பிறந்தநாள் சிறப்பாக அனைத்து தமிழர்களிடத்திலும் கொண்டாடப்படுகிறது. பாரதியார் பிறந்த நாள் இன்று. அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே, இச்சகத்துள்ளோரெல்லாம் எதிர்த்து நின்ற போதிலும் அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே என்றும் வரிகளை உலக தமிழர்களிடத்தில் உள்ளத்தில் வீர உணர்வுகளை தட்டி எழுப்பிய மாபெரும் கவிஞன், நம் பாரத தந்தை என்றே அனைவராலும் அழைக்கக்கூடிய மிகச்சிறப்பு பெற்ற கவிஞன். அவருடைய எழுத்துக்கள் மூலமாக அனைத்து தமிழர்களிடத்திலும் சுதந்திர வேட்கையானது பரவி அதன் மூலம் நம் பாரத நம் பாரதம் சுதந்திரம் பெற்றிருக்கிறது. இன்று புதிதாய் பிறந்தோம் என எண்ணமதை திண்ணமர இசைத்து கொண்டு தின்று விளையாடி இன்புற்றிருந்து வாழ்வோம், தீமையெல்லாம் அழிந்து போம், திரும்பி வாரா. நம் வாழ்வில் எத்தனையோ இன்னல்கள் இருந்தாலும் அதையெல்லாம் பாரதியின் கவிதை படிக்கின்ற பொழுது மறந்து இந்த உலகத்தில் இன்று புதிதாக பிறந்தோம் அத பிறந்தோம் என நினைத்து கொண்டு ஒவ்வொரு சிந்தனைகளும் நம்மை மெருகேற்றிக் கொண்டே இருக்கும். அது மட்டுமல்ல, நம்ம தமிழ் தாயின் உணர்வுகளை உலகம் முழுவதும் செலுத்துவங்க செய்த மாபெரும் கவிஞன் பாரதியார் அவர்கள். அவருடைய வாழ்க்கையில் தமிழ் எந்த அளவிற்கு உயர வேண்டும் என்பதை நினைத்தாரோ அதைவிட ஒருபடி மேலாகவே உயர்ந்திருக்கிறது. தன் புதுக்கவிதைகள் மூலமாக தமிழ் அன்னைக்கு உயிரூட்டியவராக இருக்கிறார். அவர் போட்ட வித்து இன்று இக்கால கவிஞர்கள் வரை வேரூன்றி நிற்கிறது. அது மட்டுமல்ல, பெண்கள் விடுதலைக்காக மிகச்சிறப்பாக பாடுபட்டு அவருடைய விதைகளால் இன்று பெண் என்று சொன்னால் மிகையாகாது. அந்த அளவிற்கு ஒருமைப்பாட்டு உரிமையை, தமிழ் தேசத்தை வளர்த்தெடுக்க வேண்டும் என்ற முனைப்பு, தமிழ் மொழியை வளர்த்தெடுக்க வேண்டும் என்ற முனைப்பு, நம் பாரதம் அடிமைப்பட்டு கிடக்கக்கூடியதை பார்த்து சுதந்திரம் பெற்று தீர வேண்டும் என்பதை அன்றே சுதந்திர பாடல் பாடியவர் நம் பாரத தந்தை பாரதியார் அவர்கள். அவருடைய பிறந்த நாள் இன்று மிகச்சிறப்பாக அனைத்து தமிழர்களால் கொண்டாடப்படுகிறது. இன்று நம் இருபத்தி ஐந்தாவது பாரதியார் இம்பாக்ட் குழுவிலும் இது சிறப்பாக எதிரொலிக்கிறது. நன்றி, வணக்கம்.